வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு இந்த திருமண பொருத்தம், திருமண பொருத்தம்னு சொல்லிக்கிட்டு வந்த பிரச்சனைகள் என்ன, பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். செவ்வாயின் குணம் என்ன? இந்த செவ்வாய் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, செவ்வாயின் குணம் என்ன? கோபக்காரன், ஆத்திரக்காரன், அவசரக்காரன், முன் யோசனை இல்லாதவன், பின்விளைவுகளை பற்றி சிந்திக்க முடியாதவன், சண்டைக்காரன், பறந்து ஆக்கிரமிப்பவன், பயங்கரமான ஆள், முரட்டுத்தனமான திருடன், செயின் ஸ்நாச்சிங் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் ஆயுதங்களை கையாளும் திறனுடையவன், அடிச்சு போட்டு தான் பேசுவான். அது மட்டுமல்ல, காவல்துறையும் அவன்தான், இராணுவமும் அவன்தான். பயங்கர கோபக்காரனும் செவ்வாய்தான், கடினமான வேலை செய்யக்கூடியவனும் அவன்தான், முரட்டுத்தனமான கடினமான வேலை செய்யக்கூடியவனும் அவன்தான். அனைத்து விதமான தொழிற்சாலை டம்மு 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 என்று கேட்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகளும் செவ்வாய். இப்படிப்பட்ட இயல்புகளை உடைய அந்த செவ்வாய் திருமண பொருத்தம் திருமண பொருத்தம் என்று சொல்லிக்கொண்டு அந்த செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, செவ்வாய் எங்க முன்ன கோபக்காரன், ஆத்திரக்காரன், அவசரக்காரன், முன் யோசனை இல்லாதவன், சடார் என்று செய்துவிட்டு வருத்தப்படுபவன், பின்விளைவை பற்றி சிந்திக்க முடியாதவன், சுறுசுறுப்பானவன், இதாங்க உணர்ச்சி வசப்படுபவன், செயல்முறை அனுபவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், இதான உண்மை. இந்த செவ்வாய் கோபம், வீரம் எப்படி பயன்படுகிறது? அந்த கோபமும் முரட்டுத்தனமும் வேகமும் நல்லதிற்கு பயன்படுகிறதா கெட்டதிற்கு பயன்படுகிறதா? இது செவ்வாய். அப்போ செவ்வாயின் இயல்புகள் அந்த கோபம், வேகம், ஆத்திரம், அவசரம், சட்டென்று குதித்தெழுதல், அது மட்டுமல்ல முன்கோபம், முன்கோபம். இந்த கோபம் அனைத்தும் நல்லதுக்கு பயன்படுகிறதா கெட்டதுக்கு பயன்படுகிறதாங்கிறது என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு தான் ஜோதிடம். அப்போது அந்த செவ்வாய் சுபர்கள் ஆன குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவர்களோடு சேரும் பொழுது அந்த கோபம் நல்லதுக்கு பயன்படுகிறது. இதுதான் இங்கே யதார்த்த உண்மை. இதே கோபமானது இரக்கமே இல்லாதவன் என்று சொல்லக்கூடிய அந்த கோபக்காரன் தீயவர்களான சனி, என்னங்க சனி, சூரியன், ராகு, கேது என்று இவர்களோடு அந்த செவ்வாய் சேரும் பொழுது அந்த கோபமானது என்னங்க வேகமானது, ஆத்திரமானது, அவசரமானது அத்தனையும் தீயதுக்கு பயன்படுகிறது. கோபத்தில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. வேகத்தில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. ஆத்திரத்தில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. அவசரத்தில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. நல்லது கெட்டது பகுத்து பார்க்க தெரியாத இந்த ஜோதிடர்கள், பரிகாரம் செல்லக்கூடிய இந்த விதமான ஜோதிடர்கள் நிலையை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. செவ்வாய் முரட்டுத்தனத்தை தான் வெளிப்படுத்துவான், வேகத்தை வெளிப்படுத்துவான், கோபத்தை வெளிப்படுத்துவான், ஆத்திரத்தை வெளிப்படுத்துவான், அவசரத்தை வெளிப்படுத்துவான், அடிச்சு கூட தான் பேசுவான். அப்படியேப்பட்ட செவ்வாய் நல்லவர்களோடையும் தீயவர்களோடையும் சேரும் பொழுது என்ன விளைவுகளை ஏற்படுத்துகிறார்கள் என்பதே நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லையே. அதை எப்படி நம்ம செவ்வாய் தோஷம் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஏங்க, வீரம் தேவைங்க ஒரு மனுஷனுக்கு. அந்த வீரம், வேகம், கோபம், ஆத்திரம், அவசரம் இன்னைக்கு தேவை. எங்கே தேவை, எப்படி தேவை, எது எந்த இடத்தில் தேவை? எப்போ பார்த்தாலும் கோபப்பட்டு இருக்கக்கூடியவன், எப்போ பார்த்தாலும் ஆத்திரப்பட்டு இருக்கக்கூடியவன், அவசரப்பட்டு கொண்டிருக்கவன், அதாவது இரக்கமே இல்லாதவனா தீயவர்கள் செவ்வாயோட சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நியாயமான விஷயங்களுக்கு எப்போ செவ்வாய் கோபப்படுறானோ அங்கே நல்லவர்களோடு இருக்கிறான்னு முடிவு பண்ணிக்கணும். எல்லா நேரமும் நல்லவர்களோடு இருக்கும்போது எல்லா நேரமும் கோபப்பட மாட்டான். எங்கே நியாயம் இருக்கிறதோ அந்த இடத்தில் கோபத்தை வெளிக்காட்டக்கூடியவன் செவ்வாய் நல்லவர்களோடு இருக்கும்போது. இந்த வித்தியாசத்தை என்று நாம் புரிந்து கொள்கிறோமோ அன்றுதான் ஜோதிடம். இதான உண்மை.
எல்லா கோளுக்கும் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. அதே தான் செவ்வாய்க்கு. அங்கே நல்லதும் உண்டு, தீயதும் உண்டு. இதை நாம் புரிஞ்சிக்கணும். சரி, அதாவது துன்பத்தை எப்படி தருகிறான்? சனியனோடோ ராகுவோடோ கேதுவோடோ சூரியனோடு இருக்கும்போது துன்பங்கள் அதிகம். இதுதான் உண்மை. செவ்வாயின் இயல்புகள் தீயதாக வெளிப்படும், அவ்வளோதான். இதான் உண்மை. செவ்வாயின் காரகங்கள் அனைத்தும் தீயதாக வெளிப்படும். இங்கே செவ்வாயின் இயல்புகள் காரகங்கள் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் சேரும்போது நல்லதுக்காக அந்த விளைவுகள் ஏற்படுகிறதுன்னு முடிவு பண்ணிங்க, அவ்வளோதான். அடுத்தது சனியன். சனியன் அந்த திருமண பொருத்தத்தில் சனியன். சனியன் என்பவன் யார்? ஆயுள்ள வந்தான், அசிங்கமாக வந்தான், அவமானமாக வந்தான், துக்கமாக வந்தான், துயரமாக வந்தான், கஷ்டமாக வந்தான், நஷ்டமாக வந்தான், சங்கடமாக வந்தான், வருத்தமாக வந்தான். ரெண்டாவது வந்து அடிமை கொத்தடிமைக்கு வந்தான், அங்கவிகாரத்துக்கு வந்தான், அதாவது வந்து நேர்மையின்மைக்கு வந்தான், பல்வேறு சங்கடங்களை உருவாக்கக்கூடியவர்கள், பல்வேறு வருத்தங்களை உருவாக்கக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, உலகத்தில் நடக்கும் அத்தனை விதமான கேடுகளுக்கும் தலைவன் அவன் தான். வறுமைக்கும் அவன் தான் தலைவன், துக்கத்துக்கு அவன் தான் தலைவன், துயரத்துக்கு அவன் தான் தலைவன், தீய செயல்களுக்கு தலைவன் அவன் தான், சோம்பல் குணத்துக்கு தலைவன் அவன் தான், நிந்தனை செய்பவனுக்கு அவன் தான், தாழ்மையான எண்ணங்களுக்கு அவன் தான், கடனுக்கு அவன் தான், நோய்க்கும் சனியன் தான், அழுக்கு ஆடைக்கும் சனியன் தான் தலைவன், கருப்பு சாம்பல் துக்கத்துக்கு அவன் தான் தலைவன், வீழ்ச்சிக்கு தலைவன் அவன் தான், கண்ட கண்ட இடத்துல அலைச்சல் தலைவன் அவன் தான், எச்சரிக்கையான செயல்கள் அனைத்தும் தலைவன் சனியன் தான் தலைவன். அனைத்து விதமான களவு, அத்தனை விதமான திருட்டு தலைவனே சனியன் தான். இத்தனை விதமான குணங்கள் ஏதாவது ஒரு நல்ல குணம் சனியனுக்கு கொடுத்துருக்குமான்னு பாருங்க. சாத்தான், பாவத்தின் கடவுள், பேய் கடவுள். சனியன் வந்து பேய். மனிதனுக்கு வரக்கூடாத குணங்கள், இருக்கக்கூடாத குணங்கள் அப்படின்னா சனிதான். அந்த சனியனோடு கோள்கள் சேரும்போது என்ன விளைவுகள்ங்கிறது சுருக்கமாக பார்த்துருவோம். இப்போ இங்கே முதல்ல வந்து சுக்கிரன் யாரு? இன்பம், சுகம், திருமணம், ஆடை, ஆபரணங்கள், புதையல், பூக்கள், என்னங்க பூக்கள், ஆடம்பர பொருட்கள், கடைக்கண் பார்வை, உடலுறவு கலைகள், உடலுறவு இன்பம், அழகு, இளமை, காதல், கவிதை, ஆடல், பாடல், இசை, மந்திரி, சீமான் இருக்கை, பல லட்சம் மதிப்புள்ள இருக்கை, பல பெண்களின் யோகம், அப்புறம் வந்து அனைத்து விதமான கொண்டாட்டங்களுக்கும் தலைவன் அவன் தான், சுக்கிரன் தான். இப்படிப்பட்ட இயல்புகளுடைய சுக்கிரன். அப்போ சனியன் என்பவன் யார்? சுக்கிரன் என்பவன் இந்த புரிஞ்சுக்கிட்டதான் சொல்லும். சுக்கிரன் என்பவன் அழகுனா சனியன் அழுக்கு. சுக்கிரன் என்பவன் இன்பம்னா சனியன் துன்பம். சுக்கிரன் என்பவன் மகிழ்ச்சினா சனியனுக்கு துக்கம். சுக்கிரன் என்பவன் அழகான ஆடைகள் என்றால் சனியன் என்பவன் அழுக்கான ஆடைகள். சுக்கிரன் என்பவன் சந்தோஷம், மிகைப்படுத்திய சந்தோஷம் அப்படி என்று சொல்லக்கூடிய துக்கம். என்னங்க, அனைத்து விதமான உற்சவங்கள் கொண்டாட்டங்களுக்கும் தலைவன், அந்த எல்லாரோடும் சேர்ந்து கொண்டாடுபவன் அந்த சுக்கிரன். இன்பத்தை முழுமையாக வெளிப்படுத்துவன், துன்பத்தை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடியவன். அது மட்டுமல்ல, திருமணம் சார்ந்த சுகம், இல்லற சுகம், இன்பம், அதை அப்படியே துன்பம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ சுக்கிரனின் இயல்புகளான இன்பம், திருமணம், சுகம், 5 ஸ்டார் ஹோட்டல் சுக்கிரன். என்னங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவான், இவன் கஞ்சி குடிச்சிட்டு இருப்பான் சனியன். அந்த அந்த ஏற்றத்தாழ்வு எப்படி இருக்கு பாருங்க. ஏற்றத்தாழ்வு கோள் சனியன், ஏற்றத்தாழ்வு குணத்தை கொடுத்து விடுவான். மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கு பேர் போனவன் இவன், துக்கத்துக்கு பேர் போனவங்க, துயரத்துக்கு பேர் போனவன், கஷ்டத்துக்கு பேர் போனவன், நஷ்டத்துக்கு பேர் போனவன். இருவரும் சேரும் பொழுது சனியன் முதல்ல யாரோடையும் சேரக்கூடாது. இப்போ இவரோடு சேரும் பொழுது சுக்கிரன் இயல்புகள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இதுதான் பிரச்சனை. சுக்கிரனின் இயல்புகளையும் காரங்களையும் தடை செய்து விடுகிறான். இதுதான் சனின்னு இருக்கிற பிரச்சனை. அப்ப எது எது தடை? திருமணம், சுகம், இன்பம், மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், ஆடம்பரங்கள். என்னங்க ஆடம்பரங்கள் அத்தனையும் தடையாகிறது முடிவு. ஒரு தீயவனோடு ஒரு நல்லவன் சேரும் பொழுது என்ன குணம்னு பார்த்துங்க.
சோம்பல் குணமுடையவன். அந்த கோளுக்கு சோம்பல் குணத்தையும் தாமதத்தையும் தள்ளி போடும் குணத்தையும் சுக்கிரனுக்கென்ற அந்த காரகத்துவங்களை அனுபவிக்க விடாமல் இப்போ வந்து சுக்கிரன் நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கணும். சோம்பல் குணத்தால் அந்த சனியனோடு அந்த சுக்கிரன் சேரும் பொழுது சோம்பல் குணத்தால் சோம்பேறித்தனத்தால் ஆடைகள் மேல் அந்த ஒரு ஈர்ப்பு கொண்டு வர மாட்டான் சனியன் சேரும் பொழுது. சனியனோடு சந்திரன் சேரும் பொழுது சனியன் யார் அதை கவனிக்கணும். சனியனோட குணம் நல்ல குணம் அல்ல. சந்திரன் வேகம், மனம், எண்ணங்கள், மாற்றமடையும் எண்ணங்கள், மனத்தடுமாற்றம், மனக்கவலைகள், நிகழ்கால சிந்தனைகள், துணிவற்ற தன்மைகள், கற்பனைகள் அவன்தான், தேவையில்லாத கற்பனைகள் அவன்தான், வேளாண்மை அவன்தான், விவசாயம் அவன்தான், இளமைக்கு அவன்தான், முதுமைக்கு அவன்தான், பெண்மைக்கு அவன்தான், அழகுக்கு அவன்தான், உடலுக்கு அவன்தான், வயிறுக்கு அவன்தான், மார்புக்கு அவன்தான், அரைக்கச்ச அவன்தான், உச்சி வேலை பொழுது அவன்தான், காக்காய் வலிப்புக்கு அவன்தான், குடற்காய்ச்சலுக்கு அவன்தான் சந்திரன், மண்ணீரல் வீக்கம், செரிமான பகுதி இத்தனைக்கும் சந்திரன் தான். தாய் அன்புக்கும் சந்திரன் தான், பண்புக்கு அவன்தான், பாசத்துக்கு அவன்தான், நேசத்துக்கு அவன்தான், வேகத்துக்கு அவன்தான், உடனுக்குடன் செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் அவன்தான். அது மட்டும் இல்லை, எல்லோரோடும் பழகக்கூடியவன் அவன்தான், யாருக்குமே அவன் வெறுப்பு கிடையாது. சந்திரன் எந்த உறவையும் அந்த சந்திரனால் பகைக்க முடியாது. அப்படியேப்பட்ட இயல்புகளுடைய சந்திரன் அந்த வீணா போன அந்த சாத்தானுடன் சேரும் பொழுது, சனியனுடன் சேரும் பொழுது எண்ணங்களில் தாமத குணம் உருவாகிறது, சோம்பேறி குணம் உருவாகிறது, தள்ளி போடும் குணம் உருவாகிறது, மெதுவாக செயல்படக்கூடிய குணம் உருவாகிறது. சந்திரனின் வேகம் தடைபடுகிறது. எண்ணங்களில் தீயதை விதைப்பான், சோம்பேறித்தனத்தை விதைப்பான், தாமதத்தை விதைப்பான், தள்ளி போடும் குணத்தை சனி விதைப்பான், எண்ணங்களில் குழப்பத்தை ஏற்படுத்துவான் சனி. எண்ணங்கள் எப்பயுமே குழப்பத்தை ஏற்படுத்துவான். அந்த சனியும் சந்திரனும் சேரும் பொழுது இதுதான் இங்கே பிரச்சனை. செவ்வாய் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சந்திரன் அன்பு, சனியன் அன்பற்றவன்.
பாசம், பாசமற்றவன். அன்பு, அன்பை விலை பேசுபவன் சனியன். வேகம், சோம்பேறி. குணத்தை பாருங்கள், அந்த இயல்புகளை பாருங்கள். அங்கே வேகம் என்றால் இங்கே சோம்பேறித்தனம் வந்துடும். இதுதான் இங்கே பிரச்சனை. அடுத்தது சந்திரனோட குணம், இன்னும் சொல்ல போனால் தாயன்பு சந்திரன் தான். அந்த தீயவனான சனி அங்கே சேரும் பொழுது அப்போ தாயின் மேல் கருத்து வேறுபாடு உருவாக்கிடுவான் சனியன். இத்தனை நல்ல குணம். அன்பை, பண்பை, பாசத்தை, நேசத்தை அந்த சனியனுடன் நெருங்கி இருக்கும் பொழுது அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்கும், அந்த பண்பு எப்படிப்பட்ட பண்பாக இருக்கும், அந்த பாசம் எப்படிப்பட்ட பாசமாக இருக்கும், அந்த நேசம் எப்படிப்பட்டதாக இருக்கும் நீங்களே முடிவு பண்ணுவீங்க. தீயவன் நல்லவனான சந்திரனுடன் சேரும் பொழுது முடிவு பண்ணீங்க, நல்ல குணம் சந்திரனுக்கு ஏற்படுமா அல்லது தீய குணம் சந்திரனுக்கு ஏற்படுமா? இதை புரிஞ்சுக்கிங்க. செவ்வாய் வேகம், கோபம், ஆத்திரம், அவசரம், சட்டென்று கொதித்தெழுப்பவன் முரடன். முரடன் சனியன் திருடன். நேருக்கு நேராக நின்று சண்டை போடுபவன் முதுகில் குத்துபவன், மறைந்திருந்து பழித்தீர்ப்பவன். என்னங்க குணத்தை பாருங்க. ஒரு முரடனும் திருடனும் சேரும் பொழுது நேருக்கு நேராக நின்று பழி தீர்ப்பவன் முதுகில் குத்துபவன் சேரும்போது சில்லறை திருடனும் முரட்டுத்தனமான திருடனும் சேரும் பொழுது, என்னங்க, சில்லறை திருடனும் முரட்டுத்தனமான திருடனும் சேரும் பொழுது முதுகில் குத்துபவனும் முரடனும் சேரும் பொழுது நல்ல விளைவுகள் அங்கே நடக்குமா? செவ்வாயின் காரகத்துவங்கள் முழுமையாக கிடைக்குமா? செவ்வாயின் இயல்புகள் முழுமையாக நடக்குமா? இது ரெண்டும் தீயவர்கள், தீய செயல்களை கட்டவிழ்த்து விடுவார்கள். ஒரு முரடனும் திருடனும் சேரும் பொழுது அங்கே நல்ல செயல்கள் நடைபெறுமா என்பதை சிந்தியுங்கள்.
புதனும் சனியும் சேரும் பொழுது, புத்திசாலியும் முட்டாளும் சேரும் பொழுது, அறிவாளியும் முட்டாளும் சேரும் பொழுது, அறிவாளியும் சோம்பேறியும் சேரும் பொழுது, சந்தர்ப்ப சமயோஜித புத்தி முட்டாள், அறிவை கொண்டு காரியத்தை சாதிப்பவன் முட்டாள்தனம், அப்படியே ஆப்போசிட். கொஞ்சம் யோசிச்சுடுங்க. அப்போ புத்திசாலித்தனம் சனியனுடன் அங்கே சேரும் பொழுது மந்த குணம் உருவாகிறது, தாமத குணம் உருவாகிறது. அங்கே சனினால் சேரும் பொழுது புதன் அறிவாளி, புத்திசாலி, தந்திரசாலி, சந்தர்ப்ப சமயோஜித புத்தன், எழுத்து, அழகாக கலைகள், அம்பாசிடரு, மெசஞ்சரு, நெகோசியேட்டரு, அச்சுக்கலை, ஆல் டைப்ஸ் ஆஃப் புரோக்கர்ஸு, தாய்மாமன், இத்து சொல்லக்கூடிய அந்த காரகத்துவங்கள் அங்கே சனியுடன் சேரும் பொழுது புத்திசாலித்தனம் மந்தத்தன்மை அடைகிறது, வியாபாரம் சோம்பேறித்தனம் உருவாகிறது, அங்கே தாமதம் உருவாகிறது, தடை உருவாகிறது, சோம்பல் குணம் புதனுக்கு வந்து விடுகிறது, தாமத குணம் வந்து விடுகிறது, தள்ளி போடும் குணம் வந்து விடுகிறது, ஒரு மந்தத்தன்மை புத்திசாலித்தனத்தில் வந்து விடுகிறது. அதாவது உடனுக்குடன் யோசித்து செயல்பட முடியாமல் அந்த புத்தி மந்தத்தன்மை அடைகிறது. வியாபாரத்தில் மந்தத்தன்மை, புத்திசாலித்தனத்தில் மந்தத்தன்மை, வியாபாரத்தில் சோம்பேறித்தனம், படிப்பில் சோம்பேறித்தனம், படிப்பில் தாமதம், படிப்பில் தடை, வியாபாரத்தில் தடை. இதெல்லாம் நல்ல சேர்க்கையா? புத்திசாலித்தனம் தடை, அறிவு தடை, இது நல்ல சேர்க்கையாங்க? அப்படி ஆப்போசிட்டு. இந்த குணத்துக்கு இவன் நெருங்கி இருக்கும் போது அது ஆப்போசிட், அவ்வளோதான். குரு ஒழுக்கம், நீதி, நேர்மை, நியாயம், கௌரவம், நீதிபதி என்று சொல்லக்கூடிய அவன் சனியனோட நெருங்கி போய் சேரும்போது கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. குருவோட இயல்புகள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நல்லவன் கெட்டவன், நீதிபதி திருடன், இதான் குரு. எங்கள் ஐயாவை பார்த்துங்க, அவர் நல்லவர், இவர் கெட்டவர், நீதிபதி, திருடன், ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லாதவன், நியாயவான், நியாயம் இல்லாதவன், நியாயத்துக்கு இவனுக்கு சம்மந்தம் கிடையாது. தர்மவான் குரு, தர்மமே இல்லாதவன், நல்ல செயல்களை செய்பவன், இவன் தீய செயல்களை செய்பவன். இதுதான் குரு. ஆன்மீக எண்ணங்களை உடையவன் குரு. ஆன்மீகம், ஒழுக்கம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ரூல்ஸை மீறுபவன். ரூல்ஸுக்கு சனியனுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த குணத்தை பாருங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்று சொல்லக்கூடியவன் குரு. ரூல்ஸை மீறுபவன், வரம்பை மீறுபவன், சட்டத்தை மீறுபவன் சனியன். எவ்வளோ நல்லவன் பாருங்க. ஏதாவது ஒரு குணம், நல்ல குணம் இருக்குதா சனிக்கு? சொல்லுங்க பாப்போம். வரம்பை மீறுபவன், இயல்பை மீறுபவன், சட்டத்தை மீறுபவன். இதுதான் இங்கே. அப்போ குருவுடன் சேரும் பொழுது குருவுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் தடையாகிறது, இயல்புகள் தடையாகிறது, மந்தத்தன்மை அடைகிறது. இத்தனை சூரியன் அதிகாரம், சனிய அடிமை, புகழ், புகழ் இல்லாதவன், கௌரவம், கௌரவம் இல்லாதவன், மதிப்பு சூரியனுக்கு அங்கே மதிப்பே இல்லாதவன், அதிகாரம், அடிமை, மேல் நோக்கி பார்ப்பவன், இவன் கீழ் நோக்கி பார்ப்பவன், சட்டத்தை போடுபவன், சட்டத்தை மீறுபவன். பார்த்துங்க நீங்களே ஐயா, சனியன் சனியன் தான் கோணம். சட்டம் போடுபவன் சூரியன், சட்டத்தை மீறுபவன், கட்டளையிடுபவன், கட்டளையை மீறுபவன். சிறைச்சாலைக்கு அவனை தானே கொடுத்துருக்குறான். அரசனுக்கு சூரியன், அடிமை சனியன். எங்கேயோ ஒத்து போகுதா சொல்லுங்க. அந்த சூரியனின் காரகத்துவங்களும் இயல்புகளும் தடையாகிறது. இந்த ரெண்டும் ஜெயிண்ட் ஆகும்போது அரசு வேலை சூரியன் தடை, தந்தை தடை, பிரேக், தந்தை போல் ஒருவன் தடை. அதாவது இங்கே சூரியன் கௌரவம், இவனுக்கு கௌரவம்னா என்னன்னே தெரியாது. ஆண்டை, ஆண்ட பரம்பரை, ஆண்டை அடிமை சனி.
நான் சொல்றேனே, சூரியன் இந்த குணம் ஒத்தே போல தத்தான் நான் சொல்கிறேன். சனியனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அவன் நல்லவன் அல்ல, அவன் சாத்தான் கோள், பேய் கோள், துன்பக்கோளுங்க சனியன். ராகு சில்லறை திருடன், மொத்தமாக திருடுபவன் சேரும்போது அங்கே நல்லது நடக்குமாங்க? சனியன் ராகுவோட சேரும்போது ஒரு திருடன், சில்லறை திருடன் மொத்தமாக திருடுபவன் சேரும்போது அந்த இயல்பு அந்த இடத்துல நல்லது நடக்காது, தீயது தான் நடக்கும். அதாவது ரெண்டு நயவஞ்சகர்கள், இவனும் நயவஞ்சகம்தான், இவனும் நயவஞ்சகம்தான். இவன் சூதுவும் சோம்பேறியும் சேரும் பொழுது என்ன நடக்குன்னு முடிவு நீங்க. இதுதான் நல்லது அங்கே நடைபெறாது. ரெண்டு நயவஞ்சகர்கள், ரெண்டு துக்கத்தை கொடுப்பவர்கள், துயரத்தை கொடுப்பவர்கள், கஷ்டத்தை கொடுப்பவர்கள், நஷ்டத்தை கொடுப்பவர்கள் சேரும் பொழுது அங்கே நல்லது நடக்குமா? சனி கேது உழைப்புக்கு ஏகாந்தம் தேவையா? திருடனுக்கு எங்க ஒரு திருடன் சாமியாரான கதை என்னன்னு பார்த்துங்க. ஒரு சோம்பேறி சாமியாரான என்ன கதை? சோம்பேறிக்கு திருடனுக்கு ஏகாந்தம் தேவையா? வேதாந்தம் தேவையா? தத்துவம் தேவையா? ஒரு சோம்பேறி பயலுங்க, ஒரு வீணா போனவன், சோம்பேறி பையன், தாழ்மையான எண்ணம் உடையவன், தள்ளி போடும் குணமுடையவன், திருப்தியே இல்லாதவன், அப்படிப்பட்டவன் ஒரு ஏகாந்தம், வேதாந்தம், தத்துவம் எப்படி இருக்கும்? அதே கதை தான் இந்த சனியினோட கேது சேரும் பொழுது. சோம்பேறி முட்டாள் தத்துவம் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு சோம்பேறி பையன் தத்துவம் பேசினா இருக்கும். வேலை செய்யாதவன் தத்துவம் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு முட்டாள் வேதாந்தம் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு திருடன் வேதாந்தம் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு சோம்பேறி வேதாந்தம் பேசினா எப்படி இருக்கும்? இதான் சனியன் கேது சேர்ந்து வேதாந்தம், ஏகாந்தம், தத்துவம் எல்லாத்தையும் மறுத்து பேசுறது. நீ இல்லைன்னா அவர் இருக்குதும் பாரு, நீ இருக்குதுன்னா இல்லை பாரு. இதுதான் சனியனும். ஒரு சோம்பேறித்தனத்துடன் ஒரு தத்துவவாதி சேரும் பொழுது இப்படிதான் இருக்கும். இது திருமண பொருத்தம், திருமண பொருத்தம் சொல்லி நீ எல்லாத்தையும் ஏமாத்திட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது நல்லதல்ல, ஜோதிட உலகத்திற்கு நல்லதல்ல. இதுதான் உண்மை. மக்களே, தயவு செய்து திருந்துங்கள். சனியன் என்பவன் நல்லவன் அல்ல, செவ்வாயும் நல்லவன் அல்ல, அவன் நல்லவன் கிடையாது, தீயவனே. தீயவர்கள் தீயவர்களே என்பதை முடிவு செய்யுங்கள்.
இதுதான் உண்மை. அவன் நல்லவன் அல்ல. தீயவர்கள் அனைவரும் தீயவர்களே, நல்லவர்கள் அனைவரும் நல்லவர்களே. நல்லவர்கள் தீயவர்களோடு சேரும்போது எப்படி இருக்கிறது, நல்லவர்கள் நல்லவர்களோடு சேரும்பொழுது எப்படி இருக்கிறது, நல்லவர்களும் தீயவர்களும் சேரும்போது அவர்கள் குணம் எப்படி இருக்குது, நல்லவர்களோடு அதிகமான தீயவர்கள் சேரும்போது அந்த குணம் எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்களுக்கும் சரி, அந்த பரிகாரம் சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிற ஜோதிடர்களுக்கும் சரி, இந்த திருமண பொருத்தம் திருமண பொருத்தம் என்று நீங்கள் ஏமாற்றுறீர்களே, அதுக்குத்தான் இந்த பதிவு ஒழிஞ்சு யார் மனமும் புண்படுத்தும் நோக்கம் எனக்கு அல்ல. குணங்களே கோள்களுக்கு நாங்கள் கொடுக்கப்பட்டது குணங்களே, இயல்புகளே, காரகங்களே, ஆதிபத்தியங்களே. குணங்கள் தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கிறது. கோள்களுக்கு குணங்களை கொடுத்து விட்டோம், ராசிகளுக்கும் குணங்களை கொடுத்து விட்டோம், பாவங்களுக்கு என்று குணங்களை கொடுத்து விட்டோம். ஆறு அறிவுள்ள மனிதனுக்கு குணங்கள் தான் பிரதானம், பரிகாரம் பிரதானம் அல்ல. குணங்கள் நல்லவர்களோடு நல்லது சேரும் பொழுது அந்த குணம் எப்படி இயங்குகிறது, அந்த நல்லவர்களோடு கெட்டவர்கள் சேரும்போது அந்த குணம் எப்படி இருக்கிறது, நல்லவர்களோடு அதிகமாக தீயவர்கள் இணையும் போது அந்த குணம் எப்படி இயங்குகிறது, தீயவர்களோடு இன்னும் தீயவர்கள் சேரும்போது அந்த குணம் எப்படி இயங்குகிறது என்ற வித்தியாசம் தெரியாத இவர்கள் கையில் இந்த ஜோதிடம் சிக்கிவிட்டது என்பதே உண்மை. இந்த வேறுபாடு, இந்த வேறுபாடெல்லாம் உங்களுக்கு தெரியாது. 2 நாள் படிச்சுட்டு உடனே ஜோதிடம் சொன்னால் இப்படி தான் இருக்கும். இது விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு உண்டான பதிவு தான் அழிஞ்சு யாருடைய மனதும் புண்படுத்தும் நோக்கம் எனக்கல்ல. இதுதான் உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் அந்த திருமண பொருத்தத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி நான் பேசப் போகிறேன். நன்றி, வணக்கம்.